மருத்துவத்தில் மட்டும் அவர் தேர்ச்சி பெற்றவர் என மக்கள் நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் தற்காப்பு கலையின் அடிப்படையான களரியிலும் பார்வையால் ஒருவரை கட்டுப்படுத்தும் நோக்கு வர்மத்திலும் அவர் மகா யோகி.
இது என்னது வித்தியாசமான பழமா இருக்கு? சரி, இவங்களுக்கு தெரியாம அங்கிட்டு போய் வச்சு சாப்பிடுவோம். பார்க்கத்த போல பெருசா இருக்குப்பா. தூக்குனா ஒரு வெயிட் இல்ல. இதான் சரியான இடம், வச்சு செலுத்த வேண்டியதுதான். அப்பா, நம்ம கொண்டு வந்ததை யாரும் பார்க்கல. சீனியம்மா பொன்னியம்மா எல்லாம் அங்கிட்டு தான் திரும்பி இருக்காங்க, இங்கிட்டு திரும்பல. நல்லதா போச்சு. ஏய், யார் நீ? இப்படா அங்கிட்டு பீடிங் பாட்டிலு. ஏய் தென்ல படு போடியாண்ணா, இந்த பழம் எனக்கு தான், எனக்கு மட்டும்தான். இது என்னது பல்லே இறங்க மாட்டுது? என்ன வித்தியாசமான பழமா இருக்கு? நான் அப்பவே நினைச்சேன், என்னடா செந்தில் தொப்ப மாதிரி இருக்குன்னு. இன்னைக்கு இதை சாப்பிடாம நான் விடவே மாட்டேன். ஏய், விட மாட்டேன்னு சொல்ற, என்ன போய்க்கிருக்க? வாங்க. குரங்கு குலத்துக்கே ரொம்ப அசிங்கம். இதை நம்ம சாப்பிட்டே ஆகணும், விடவே கூடாது. சோ என்னடா இது சோதனையா இருக்கு? என்ன பண்ணி தொலைகிறது, எங்கிட்டு கடிக்கிறதுனே தெரியல. என்ன ரொம்ப அடம் பிடிக்குது, போ சாப்பிட்டேங்குதே. இது சரியா வராது, மேல வச்சு செலுத்த வேண்டியதுதான். யோ, எங்கப்பா?